நான் அடுத்த நிகழ்ச்சிக்காக அங்கிருந்து புறப்பட்டேன். கொஞ்ச தூரம் கடந்த நிலையில் மிக மிக அருகில்தான் ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்திலிருந்து ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிட தூரத்தில் தான் நான் கடந்திருப்பேன். அந்த இடத்திலே எனது வண்டிக்கு முன்னால் இருசக்கர வண்டியில் ஒரு இளைஞர் போய்கொண்டிருந்தார். அவர் நம்முடைய வண்டியை நன்றாக கவனித்து விட்டுத்தான் போகிறார். என் வண்டிக்கு பின்னால் எனக்கு வழக்கமாக வருகிற பாதுகாவலர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள், எஸ்கார்ட் போலீஸ் என் வண்டிக்கு அருகே வந்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக முன்னால் செல்வார்கள். அப்போது சற்று முன்னதாக எனது வண்டி கிளம்பிவிட்டதால் எனக்கு பின்னால் வந்தார்கள். அந்த இருசக்கர வண்டியில் போன இளைஞர் திடுமென இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எனது வண்டியை நோக்கி வேகமாக முறைத்து கொண்டே வந்தார். ஏதோ சத்தம் போட்டார். நான் நமது வண்டியை நிறுத்த வேண்டாம், நீங்கள் வலதுபுறமாக ஏறி வண்டியை முன்னே எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னேன். அப்படி செல்ல முடியாதவாறு அவர் முன்னாலே வண்டியை நிறுத்திவிட்டு நம்முடைய வண்டியை நோக்கி கைகளை ஓங்கி அசைத்து கொண்டே வந்தார். இதை பார்த்த எஸ்கார்ட் போலீஸ் என் பின்னால் வந்தவர்கள் அவர் ஏதோ வம்பிழுக்கிறார் என்பதை உணர்ந்து காரிலிருந்து இறங்கி வேகமாக எனது காரை கடந்து சென்று அந்த இளைஞரை தள்ளி செல்லுங்கள், ஒரு ஓரமாக நில்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர் எஸ்கார்ட் போலீஸை பார்த்தும் கூட அந்த வண்டியில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை பார்த்தும் கூட வேண்டுமென்றே வம்பு இழுக்கிற மனநிலையில் நின்று கொண்டு ஏதேதோ கைகளை ஆட்டி அசைத்து பேசி கொண்டிருந்தார். நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அந்த இடத்திலே வந்ததும் கொஞ்சம் ஓரமாக தள்ளி நில்லுங்கள் என்று கேட்டதும் அவர்களிடமும் அவர் முறைத்து பேசியிருக்கிறார், வேகமாக பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் காவல்துறையினரும் இயக்கத் தோழர்களும் அவரை முன்னே போங்கள் அல்லது இடது பக்கமாக நில்லுங்கள் என்று தள்ளுகிற போது தள்ளுமுள்ளாகியிருக்கிறது.
அவன் எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்கத்தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள்.